யாரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை இரண்டு சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தர் உங்களை உங்களை கிருபையும் உண்மையுமாய் நடத்துவாராக. நீங்கள் இந்த காரியத்தை செய்தபடினால் நானும் இந்த நன்மைக்கு தக்கதாக உங்களை நடத்துவேன். யாபேசின் மனுஷர்கள் சவுலை அடக்கம் பண்ணினது தாவீதுக்கு அவ்வளவு சந்தோஷம். பரவாயில்ல, அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனை கனம் பண்ணி ஹானரபிளோடு ஃபியூனரல் சர்வீஸ் நடத்தியிருக்கீங்க. ஆகையினால கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக என்று இரண்டு சாமுவேல் ரெண்டு ஐந்துல சொல்லிவிட்டு பிறகு சொல்கிறார், கர்த்தர் உங்களை கர்த்தர் உங்களை கிருபை உண்மையுமாய் நடத்துவாராக. நீங்கள் இந்த காரியத்தை செய்தபடினால் நானும் இந்த நன்மைக்கு இந்த நன்மைக்கு தக்கதாக உங்களை நடத்துவேன். எப்பவுமே பாருங்க, கர்த்தருக்கென்று கர்த்தர் சொல்லுகிறதை செய்யும் பொழுது கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் நமக்கு கிடைக்கும். தாவீது பாருங்கள், எவ்வளவு வித்தியாசமான மனுஷன். தன்னை கொலை செய்ய, தன்னை பின்தொடர்ந்து கொண்டு தன்னை தான் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கிற அந்த சவுல் மரணம் அடைந்து விட்டார் என்று தாவீது கேள்விப்பட்டவுடன் அவருக்கு அடக்கத்தை செய்த யாபேஷின் மனுஷரை ஆசீர்வதித்து அவர்கள் கிருபையும் நன்மையும் பெருகட்டும் உண்டாகட்டும் என்று சொல்லி வாழ்த்தி, நானும் உங்களுக்கு நன்மையானதை செய்வேன் என்று சொல்லி நன்மையானதை செய்கிற இருதயம். இன்றைக்கு ஆண்டவர் எப்படிப்பட்ட இருதயத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்? தாவீதை போன்ற ஒரு இருதயம். ஒன்று, சத்துருக்களை சிநேகிக்கிற இருதயம். இரண்டாவது, அந்த சத்துருக்களுடைய முடிவு கூட ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று நினைக்கிற இருதயம். அந்த சத்துருக்களின் முடிவை ஆசீர்வாதமாய் செய்து முடித்தவர்களுக்கு நன்மை செய்கிற இருதயம். இதை நீங்க கூர்ந்து கவனித்தால் தான் உங்களுக்கு நன்றாக புரியும், இல்லை என்றால் உங்களுக்கு புரியாது. ஒன்று, சத்துருக்களுக்கு நன்மை செய்கிற இருதயம். இரண்டாவது, சத்துருக்களுடைய முடிவு கூட நன்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற இருதயம். மூன்றாவது, சத்துருக்கள் வாழ்க்கை முடிந்து போனாலும் அவர்களுக்கு ஒத்தாசையா இருந்தவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற இருதயம். இவ்வளவு தூரத்திற்கு ஒரு தெய்வீக மனப்பாங்கு தாவீதுக்குள் இருக்கிறதுனால்தான் கர்த்தர் தாவீதை உயர்த்தினால் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். கர்த்தர் தாவீதின் மேல ரொம்ப பிரியமா இருந்தார். இன்றைக்கு இந்த இருதயத்தை கர்த்தர்ட்ட நம்ம கேட்டு வாங்குவோமா? சத்துருக்களுக்கு நன்மை செய்கிற இருதயம், சத்துருக்களுடைய முடிவு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற இருதயம். மூன்றாவது, சத்துருக்களுக்கு ஒத்தாசையா இருக்கிறவர்களை ஆசீர்வதிக்கிற இருதயம். பிதாவே, இந்த இருதயத்தை எனக்கு தாரும் என்று நான் கேட்கிறேன், நீங்கள் கேளுங்கள். இப்படிப்பட்ட நல்ல இருதயம் எனக்கு வேண்டும். இப்படிப்பட்ட நல்ல இருதயம் இருந்தால் ஏணி வைத்தால் எட்ட முடியாத அளவுக்கு கர்த்தர் உயர்த்தினார். உங்க மேல இருக்க கிரீடம் நிற்பது நிச்சயம், சிங்காசனம் இருப்பது நிச்சயம், உயர்வு நிச்சயம், ஆசீர்வாதம் நிச்சயம். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். பிறந்தநாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி பலவீனத்தால் அக்கினியில் போட்டு எரிக்கிறார். பொல்லாத பலவீனத்தின் ஆவிகள் வெளியேறட்டும். Heal in Jesus name. Amen, amen, amen.